நெல்லை கண்ணன்குளம் பகுதியில் நடைபெற்ற Modi Pongal விழாவில் பாஜக மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். pongal பண்டிகையை முன்னிட்டு நெல்லை கண்ணன்குளம் பகுதியில் பாஜக சார்பில் Modi Pongal விழா நடைபெற்றது. இதில் பாஜக மாநில செயலாளர் Aswathaman, மாநில இளைஞர் அணி துணைத் தலைவர் அசோக் உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். விழாவில் பாஜகவினர் ஒன்றிணைந்து முன்னூற்று ஒரு பானைகளில் pongal வைத்து பொதுமக்களுக்கு பரிமாறினர். பாரம்பரிய முறைப்படி நடைபெற்ற pongal விழா மக்களின் கவனத்தை பெற்றது.
pongal திருவிழா பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் Modi Pongal என்று தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த விதத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் கண்ணன்குளம் பகுதியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் இங்கு கூடி pongal வைத்து உலக அளவில் தமிழனுடைய சிறப்பையும் இன்றைக்கு ஜல்லிக்கட்டோடு கூடி pongal விழா நடத்துவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி தெரிவித்தும் கொண்டாடி வருகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாகவும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சார்பாகவும் pongal வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.